ஹலோ ஃபார்மர்ஸ், நேம் வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா மல்லிகை செடிக்கு ஏற்படக்கூடிய நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகளை சாயில் ஃபெர்டிலைசேஷன் மூலயமா எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே ஃபாலி ஸ்ப்ரேவாக மல்லிகை செடிக்கு ஏற்படக்கூடிய நுண்ணூட்டச்சத்து குறைபாடை சரி பண்ணுறதுக்கு என்னென்ன மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஒரு வேளை பார்க்க நினச்சிங்கன்னா போய் பாருங்கள். அண்ட் இப்போ மல்லிகை செடியில் ஏற்படக்கூடிய நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகளை சரி செய்கிறதுக்கு நம்ம மண் வழியாக என்ன உரத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அது வேறு எந்த உரமும் இல்லை, உட்கர்ஸ் அக்ரோமின் பிராண்டு அந்த utkarsh combi2 அப்படிங்கிற ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர் தான். இதில் வந்து என்ன டெய்லி அப்படின்னு பார்க்கும்போது ஜிங்க் 4%, அயன் 2%, மேக்னீஸ் போரான் 0.5%, காப்பர் 0.3% இருக்குது. இப்போ இந்த மூணில் மல்லிகை செடிக்கு அத்தியாவசியமாக, அதாவது கட்டாயமாக தேவைப்படக்கூடிய மைக்ரோநியூட்ரியன்ட்னு பார்த்தா ஜிங்க், அயன், மேக்னீஸ். இந்த மூணு மைக்ரோநியூட்ரியன்ட்டுமே மல்லிகை செடி குறைபாடு இயல்பாக ஏற்படும். ஒருவேளை இந்த மூணு மைக்ரோநியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த மல்லிகை செடி வந்து வளர்ச்சியில் தாமதமாக இருக்கும். அதே நேரத்தில் மொட்டோட சைஸ்லேருந்து மொட்டோட நிறம் வர எல்லாமே வேறுபட்டிருக்கும். அதாவது குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி ரெண்டுமே குறைவாக இருக்கும். ஸோ இப்படி இருக்கிறதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த மூணு மைக்ரோநியூட்ரியன்ட் குறைபாடுகள் வந்து மல்லிகை செடியில் ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஸோ அதுக்கு இந்த உரத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அண்ட் இது கூடவே இருக்கக்கூடிய இந்த காப்பரும் போரானும் மல்லிகை செடிக்கு இன்னும் சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் வந்து நம்ம எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலுமே அந்த பயிர்லேருந்து வரக்கூடிய மகசூல் வந்து அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நல்ல தரமாகவும் இருக்கும். அண்ட் இந்த மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர் வந்து மல்லிகை செடிக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமானா கிடையாது. இது வந்து மல்லிகை செடிக்கு உகந்த மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர்னு சொல்லலாம். அண்ட் இது இல்லாமல் நம்ம எந்த ஒரு பயிருக்குமே இந்த மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர் வந்து பயன்படுத்தலாம். இதில் இருக்கக்கூடிய இந்த 5 நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பயன்படுத்துறது ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் இந்த மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர் வந்து மண் வழியாக மட்டும் பயன்படுத்தக்கூடியது கிடையாது. இதை வந்து ஃபாலியர் ஸ்ப்ரேவும் பயன்படுத்தலாம். நம்ம இதோட டோசேஜை பற்றி இப்போ சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஃபாலியர் ஸ்ப்ரேவை பார்த்துடலாம். ஃபாலியர் ஸ்ப்ரேவை பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம்லேருந்து 3 கிராம் வரை பயன்படுத்தலாம். இதுவே சாயில் ட்ரென்ச்சிங்காக பயன்படுத்துகிற பட்சத்தில் ஒரு ஏக்கருக்கான பரப்பளவுக்கு 1 கிலோலேருந்து 1.5 கிலோ வரை தேவைப்படும். அதாவது 10 சென்ட் நிலத்துக்கு 100 கிராம்லேருந்து 150 கிராம் வரை நம்ம இந்த utkarsh combi2 micronutrient ஃபெர்டிலைசரை பயன்படுத்தலாம் சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்கும்போது. அண்ட் குறிப்பாக மல்லிகை செடின்னு பார்க்கும்போது இதை வந்து நம்ம சாயில் ட்ரென்ச்சிங்காகவும் பயன்படுத்தலாம், ஃபாலி ஸ்ப்ரேவும் பயன்படுத்தலாம். நம்ம எவ்வளோக்கு அளவு தேவைக்கேற்ற மாதிரி இந்த உரத்தை பயன்படுத்துகிறோமோ அதுக்கேற்ற அளவில் மல்லிகை செடியில் இந்த நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஒருவேளை இருந்துச்சுன்னா இந்த நுண்ணூட்டச்சத்து குறைபாடு சரியாக வர்றதுக்கு நம்ம இந்த உரத்தை பயன்படுத்தலாம். அண்ட் இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சாதாரணமாக நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்பட்டிருக்க நேரத்தில் மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஒன்ஸ் அந்த சிம்டம்ஸ், அதாவது டிஸ்கலரேஷன் சொல்லுவாங்க, ஒவ்வொரு நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகளுக்கும் ஒவ்வொரு வேரியேஷன் இருக்கும். அதை நம்ம மல்லிகை செடியை பொறுத்தவரை 3 நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் தான் பெரும்பாலும் ஏற்படும். அந்த 3 நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகளுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் எல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே பப்ளிஷ் பண்ண இந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ தான் நம்ம வீடியோட ஸ்டார்ட்டில் சொல்லியிருந்தது. ஸோ நீங்கள் வந்து அந்த சிம்டம்ஸை பற்றி அந்த வீடியோவில் ரெஃபர் பண்ணிக்கிங்க.
அப்படி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சிம்டம்ஸ் எல்லாம் மறையிற வரை, இலைகளெல்லாம் நல்லா பச்சை நிறம் கொடுத்து ஒரு ஆரோக்கியமான செடியாக மாறுற வரை நம்ம பயன்படுத்தணும். ஸோ அந்த மாதிரி நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் மல்லிகை செடியில் ஏற்படும் போது மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாரம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணலாம் அந்த சிம்டம்ஸ் எல்லாம் மறையிற வரைக்கும். அதற்கு பிறகு திருப்பி ஏற்படும் போது பயன்படுத்தினாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இனிஷியல் சிம்டம்ஸ்லேயே பயன்படுத்தினா சுலபமாக அந்த குறைபாடுகள் ஏற்படுறதை நம்மளால் தவிர்த்திட முடியும். இதுவே ரிப்பீட்டடாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 15 நாட்களுக்கு ஒரு முறை இதில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய டோசேஜ் அளவில் தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். அண்ட் சாயில் ட்ரென்ச்சிங்கை பயன்படுத்துகிறதுமே ஒரு 20 நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்துறது நல்ல ரிசல்ட்டு தான் கொடுக்கும். அண்ட் இந்த மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர்ஸ் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஒருவேளை மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர் சேர்த்து பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதில் இல்லாத வேறு ஏதாவது மைக்ரோநியூட்ரியண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல, கால்சியம் இல்லைனா மெக்னீஸ் இந்த மாதிரியான மைக்ரோநியூட்ரியண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல. இதில் இருக்கக்கூடிய மைக்ரோநியூட்ரியண்ட்டு திருப்பி பயன்படுத்தாதீங்க. அண்ட் நம்ம வீடியோவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர் வந்து எல்லா வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு காய் வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ, தானிய வகை பயிராவோ இருந்துச்சாலும் சரி, எல்லா வகையான பயிர்களையுமே நம்ம சொல்லக்கூடிய இந்த 5 மைக்ரோநியூட்ரியன்ட் குறைபாடுகள் ஏற்படுற பட்சத்தில் பயன்படுத்தலாம். அண்ட் இந்த மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசரோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது கால் கிலோட விலை வந்து 350 ரூபாயிலேருந்து 400 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை கிலோட விலை வந்து 600 ரூபாயிலேருந்து 650 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு கிலோட விலை வந்து 1000 ரூபாயிலேருந்து 1050 ரூபாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் எங்களுக்கு செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அண்ட் லாஸ்ட்டாக நம்மளோட agrigrow சேனலோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸோட லிங்க்ஸ் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்கிறோம். எது எதில் ஃபாலோ பண்ண முடியுமோ ஃபாலோ பண்ணிங்க. அண்ட் டுமாரோ இன்செக்டிசைட் வீடியோ பப்ளிஷ் ஆகும். அதுக்கு வந்து நம்ம தனியாக இன்னொரு போல் கேட்குறோம். அதில் வந்து எல்லோரும் மறக்காமல் ஓட் பண்ணிடுங்க.